ஏமாத்திட்டாங்களா? சரி பேசிக்கலாம். ஓகே, 40 லைக் போட்டாச்சு. மிக்க சந்தோஷம் துரை செஞ்சி தான். ஹாய் தங்கச்சி, வாருங்கள் தமிழ் அண்ணா வணக்கம். தமிழ் அண்ணா ஹாய், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லாச்சு. எப்படி என்ன இருக்கீங்க? ஹாய் தங்கச்சி, ஒரு மாசமாவது உங்களை பார்த்து. வாங்க தமிழ் அண்ணா வணக்கம். தமிழ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. முருகன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஏன் தமிழ் அண்ணா என்னாச்சு, மறந்துட்டீங்களா தங்கச்சிய? முத்து தங்கச்சி இனி வணக்கம். முருகன் சொல்லிருக்காங்க. அபுதுரை சகோ வணக்கம். உனக்கு அனுப்பியிருக்கேன் மாடல் பார்த்துட்டு சொல்லுப்பா. சரி பாலாண்ணா கண்டிப்பா. தமிழ் விஎஃப்எக்ஸ் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சுரேஷ், ஏ சுரேஷ்மா எப்படி எழுதி வச்சிருக்கீங்க? ஓகேவா? ஓகே வாங்க சுரேஷ் வணக்கம். கேஎஸ்என்பி வாழ்க வளமுடன் அப்படின்னு செஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க. வாருங்கள் யாது முறை அப்படின்னு கேட்டா வணக்கம். என் தாய் தமிழ் உறவுடன் பிறப்பே தங்கச்சி அம்மா நல்லா இருக்கேன். யாது முறைனா நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? வரவேற்கிறேன். நல்லா இருக்கேன். நான் கயல்விழி பாப்பா சாப்பிட்டுட்டானா? எங்களுக்கு தெரிந்தது லிஸ்ட் இருக்கிறது அசைவம் தான். ஐயோ எனக்கு வந்துட்டு அது வந்து நான்வெஜ் வந்து அவ்வளோவா எனக்கு சாப்பிடவும் விருப்பம் இருக்காது. நான்வெஜ் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. சாப்பிடணும் அப்படிங்கிற பேருக்கு தான் சாப்பிடுவேன் தவிர ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிட மாட்டேன். ஒரு சாதம், ஒரு நல்ல ஒரு சாதம் போட்டு அதில் அழகா மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் போட்டு அதில் அந்த குழம்பு ஊற்றி அதில் கொஞ்சோண்டு ஒரு துளி மட்டும் நெய் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அம்புட்டு அமிர்தமாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் போய் ஊருக்கு போனேன் அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன்னா என்ன குழம்பு வைப்பாங்களோ தெரியாது, ஆனால் எனக்கு மட்டும் எப்பவுமே கொஞ்சம் சாம்பார் வச்சுருவாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு பிடிக்கும், முட்டைக்கோஸ் பிடிக்கும், அப்பளம் பிடிக்கும். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடு. இது கொடுத்தீங்கன்னா வயிறு நிறையா சாப்பிடுவேன். அதே நேரத்தில் பிரியாணி போட்டிங்கன்னா கால் வயிறு கூட சாப்பிட மாட்டேன் நான். இது ரொம்ப நல்லா இருக்கும் ஸ்டார்மா, சுபாஷ்மா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வேணா அம்மாட்ட சொல்லி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். சங்கர் சகோதரி வணக்கம். முருகனே சொல்லியிருக்காங்க. குட் நைட் டியர். வாருங்கள் வணக்கம். ஹாய் ராஜன்மா வணக்கம். ராஜன்மா சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆசி தரும் இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்பை தரும் உறவுகளுக்கு தமிழ் அன்பன் வணக்கம். நான் வந்து இந்த சாம்பார் இது சொன்னதுல யார் யாருக்கெல்லாம் நாக்குல எச்சி உரிச்சுன்னு இப்போ நீங்க சொல்லணும் சரியா? எனக்கு சாப்பிடணும்னு தோணுது இப்போ. எங்க வீட்டுல கத்திரிக்காய் மட்டும் தான் இருக்கு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் இருக்கு. ஓகே மாங்காய் இருக்கு. ஓகே யாது முறை யாரும் கேசோகோ சிஎஸ்என்எஸ் கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாரும் கேசோகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. என் தாய் தமிழ் உறவே பூமாதேவி நல்லா இருக்காங்க, மாமா நல்லா இருக்காங்கன்னா. தங்கச்சிக்கு முன்னாடியே வரலாம்ல, தங்கச்சிக்கு முன்னாடியே வரலாம்ல, நீ வர நேரத்துக்கு வேலை இருந்துச்சுப்பா. பாய் தங்கச்சி, லைக் போட்டாச்சு கிளம்பி. மிக்க நன்றி தமிழ் அண்ணா, வளத்துடன் வாழ்க. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. பாசமலர் நேர்களுக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பன் வரவேற்கிறேன். யாது முறை தங்கமண்ணா எப்படி இருக்கா, என்ன பண்ற, சாப்பிட்டியா, என்ன செஞ்ச? யாது முறை யாரு அப்படின்னு முத்துமா கூப்பிட்டுருக்கா. அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு யாதும் ஒரே என்னை கூப்பிட்டுருக்காங்க. ஓகே யாதும் ஒரே முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அன்பு உறவுகளை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
எனக்கு சோபா காஃபி வந்துடும். எனக்கு சோபா காஃபி வந்துடும். பையன் பால் கறப்பான், ஒய்ஃபு காஃபி வச்சு ஏ ஏ இந்தா எழுந்திருக்கிறியா இல்லையான்னு தருவாங்க. பாலாண்ணே சிஎஸ் அண்ணா, பாலாண்ணனுக்கு வந்து பாலாண்ணே சொல்றாங்க, எனக்கும் சோபா காஃபி வந்துடும், பையன் பால் கறப்பான், ஒய்ஃபு, ஐயோ ஓடிடுச்சு கமெண்ட்டு, ஒய்ஃபு காஃபி வச்சு ஏய் ஏய் இந்தா எந்திரிக்கிறியா இல்லையான்னு தருவாங்க. அப்துல் திரி சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. என் பாசக்கர தங்கச்சி ஹரிமா பூமாதேவி நல்லா இருக்காங்க. சித்து அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா? நீங்க சாப்பிட்டீங்களா சித்து அண்ணா? கேட்க நல்லா இருக்கு, கேட்க நல்லா தான் இருக்கு. பட் நான் அப்படி இல்லை, நான் வெஜ் லவர். அப்படியா? சரி சரி, உங்களுக்கு பிடிச்சது ஏதோ அதுதான். நீங்க உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க சரியா சுபாஷ்மா? ஒருத்தவங்களுக்கு ஒன்று பிடிக்கணும் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம மாறக்கூடாதுல்ல. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க கண்டிப்பா சாப்பிடுங்க. சித்துக்குமார் சுகம் வணக்கம் கேரசுமா சொல்லியிருக்காங்க. ஆனா மீன் குழம்பு பிடிக்கும் சுபாஷ்மா, எனக்கு மீன் பிடிக்கும். ஏன்னா நம்ம ஆற்றுல வந்து நிறைய மீன் பிடிச்சி சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டுக்கோல. எங்கள் ஊரில் மட்டன் சிக்கனை விட மீன் தான் நிறையா செய்வாங்க எங்கள் வீட்டில். அதனால மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். முருகன் சகோ அப்படின்னு சித்துவனை கூப்பிட்டுருக்காங்க. ரேவதி ஊருக்கு வந்ததும் செட்டிநாடு போகிறோம், செட்டிநாடு அசைவத்தை ஒரு கட்டு கட்டுறோம். அப்படியா? சரி சரி பாலாண்ணா, கண்டிப்பாக. காதலன் சொல்கிறாங்க, காதலன் ஏண்டி ஒரே நேரத்தில் 4 பேரை லவ் பண்ணுற? காதல் சொல்கிறாங்க, இதயத்தில் 4 அறைகள் இருக்கிறதா எங்கள் டாக்டர் சொன்னார். சிஎஸ்அண்ணா செம்ம.